அம்மா சரிம்மா, நான் கிளம்புறேம்மா, போயிட்டு வரேன்.
ஏன் கண்ணு இன்னைக்கு தான் ஏதோ ரொம்ப சோம்பலா இருக்கிற, இவ்வளவு நேரம் தூங்கி இருக்கிற, இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போட்டுக்க வேண்டியதுதானே? நீ இந்நேரத்துக்கு மேல போகாட்டி என்ன சாமி?
இல்லம்மா பரவாயில்லம்மா, நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வரேன்னு தான் சொல்லியிருந்தேன். சரி அதனால தான் படுத்துட்டேம்மா.
சரி கண்ணு, ஏதாவது சாப்பாடு ஏதாவது போட்டு தரதா டிஃபன்ல?
இல்லம்மா இப்போதானம்மா சாப்பிட்டேன், அப்புறம் எதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு, நான் சாயங்காலம் சீக்கிரமாவே வந்துடுறேம்மா.
ஆ சரி கண்ணு, சரி பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வா சாமி.
ஆ சரிம்மா. ஏ சின்ன புள்ள எங்க போயிருந்தா? இப்பதான் வரா, இன்னும் இந்த பக்கம் இருந்து வந்துட்டு இருக்கிறா?
அதை பின்னாடியெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தையா, அதை வீடு. நீ என்னையா பண்ணிட்டு இருக்கிற நைட்டெல்லாம்?
என்னடி அசிங்கமா பேசுறேன்? நான் என்ன பண்ண நைட்டு? நான் பாட்டுக்கு ஏதாவது படுத்து தூங்கிட்டேன்.
ஓ அதெல்லாம் நீ தூங்கிட்ட, அது எனக்கு தெரியும். நான் தான் தூங்கல தெரியுமா உனக்கு?
உனக்கு கொழுப்புடி, நீ தேவையில்லாம ஏதாவது போன் நோண்டிட்டு இருந்திருப்ப, அதனால தூங்கிருக்க மாட்டேன். அதுக்கு எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான்?
யோ எனக்கு கொழுப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ பண்ண வேலைக்கு தான் நான் தூங்கவே இல்லை தெரியுமா? ராத்திரியெல்லாம் எதுக்கு அப்படி கத்திட்டு என்னமோ சிரிக்கிற அணத்துற என்னமோ பேய் மாதிரி உருமுற, ஆ? என்னமோ கெக்க பெக்க கெக்க பெக்கங்கிற தூக்கத்தில் நானே பயந்துட்டேன் தெரியுமா? நீ போடுற சத்தத்துலேயே நான் தூங்கவே இல்லையா?
ஏ சின்னப்புள்ள, உன்ற விளையாட்டுக்கு ஒரு அளவு இல்லாம போச்சுடி, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. நான் ஆபீஸ் கிளம்புற நேரத்துல இது லூசாமா இவன்.
அவளுக்கு என்னடா சென்றாசு, அவ இப்படிதான் காலையில இருந்து ஏதோ சொல்லி புலம்பிட்டு இருக்கிறா. அவ கிடக்குறா விடு, அவ நாய்க்கு இங்க பேசிட்டு இருந்தா ஒரு வேலைக்கு ஆகாது. சரி நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா சாமி.
ஆ சரிங்கம்மா. ஏ சின்னப்புள்ள போ, போய் தூங்கலன்னா கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, தேவையில்லாம ஊர் சுத்திட்டு இருக்காத. நான் போயிட்டு வரேன் ஆபீஸ்க்கு.
ஏங்க தப்ப நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் நம்பவே இல்லையா?
ஏ போடி, தூக்கத்துல ஏதோ ஒரு நாளைக்கு அப்படிதாண்டி இருக்கும். ஏதோ கனா என்ன கண்டிருப்பா, ஏதோ நீ சிரிச்சிருப்பா, அதுக்கு போய் என்னமோ உலகத்துல இல்லாத நடந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற. எல்லாத்துக்கும் வர்றதுதாண்டி. நீயும் தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கிற எத்தனையோ தடவை. நாங்க ஏதாவது சொல்லியிருக்கிறோமா? சென்றாஸ் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே வாயை திறந்து சொன்னதே இல்லை தெரியுமா?
ஓ அப்படி சொல்கிறீங்களா நீங்கள்? ஏதாவது கணா கண்டு இருந்தால் இப்படி தான் பண்ணுவாங்களா? ஏங்கத்த நெசமாவா?
அடி ஆமா, சில நாளைக்கு அந்த மாதிரி ஆகிறதா, எனக்கு கூட அந்த மாதிரி தான் ஆகும் எப்ப வச்சு.
சரி அத்தை, என்னமோ நான் பயந்துட்டேன்னா அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன். சரி நீங்களே பார்த்துக்கோங்க. எதுக்கும் இன்னைக்கு நைட்டு அந்த ஆள் தூங்குறப்ப முழிச்சிட்டு இருந்து பார்க்கணும்.
அடி போய் கூறு கட்டவளே, அண்ணாடி பார்த்துட்டு இருப்பாளாமா. ஏதோ பையன் ஏதோ அசதியில ஏதோ கனவு ஏன்னா வந்திருக்கும், அதனால ஏதோ புலம்பி இருப்பானே என்னமோ ஒரு வார்த்தை, அதையவே பிடிச்சி தொங்கிட்டு கிடக்குறான். போ போய் வேலையை பாரு.
என்னமோ அத்தை. சரி அத்தை, நான் அப்படியே எங்கள் அண்ணி வீட்டுக்கு போயிட்டு அதான் பாலே வாங்கவே இல்லையே, அப்படியே பால் கறந்தாங்கன்னா நீ வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி நடு மத்தியானத்துல போறாங்கிற?
ஏங்க அத்தை நான் போனாதான் சொல்லுவீங்களா? இப்போ தான் உங்கள் பையன் போகிறாரு, அவர் போகிறப்பெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. நான் எங்கேயாச்சும் போனால் மட்டும் உங்களுக்கு மதியான நேரம், சாயங்கால நேரம், நைட்டு நேரம்னு எதையாவது சொல்லுங்க.
அடி அவன் வேலைக்கு போறவன் போறான், நீ சும்மா ஊர் சுத்துற போறவ தானே. நீ கண்ட பக்கம் அங்கேயும் இங்கேயும் போய் ரோட்ல சுத்திட்டு இருக்காத. சித்த நேரம் கழிச்சு போ, ரெண்டு மணிக்கு மேல. எப்படி இருந்தாலும் அவன் மூணு மணிக்கு மேலதான் பால் கறப்பாங்க, அதுக்கப்புறம் வாங்கிட்டு வா போ.
அத்தை வேலை தான் எல்லாம் முடிச்சிட்டல, நீங்கள் சொன்ன மாதிரி துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன், உடக்காளி பக்கமெல்லாம் கூட்டிட்டேன். நீ ஒரு வேலையும் இல்லை, பாத்திரம் கொஞ்சம் இருந்தது அதையெல்லாம் கழுகி வச்சுட்டேன், வீடெல்லாம் கூட்டிட்டேன். நீ இதுக்கு மேலே என்ன செய்யறது? எனக்கு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தால் போர் அடிக்கும் அத்தை. நீங்கள் நீ சாப்பிட்டுட்டு தூங்கிடுவீங்க, நான் என்ன பண்ணுறது? நான் அதனால் நான் அப்படியே சும்மா அப்படியே போயிட்டு ஒரு பால் கறந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வரேன். அப்படியே என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வரேன் மெதுவாக.
நீ வந்து சித்த நேரம் படுத்து தூங்க வேண்டியதானடி. அதான் ராத்திரி தூங்கவே இல்லைன்னு சொன்னா இப்ப வந்து கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி சாப்பிட்டுட்டு.
அட போங்கத்த, நீங்களே போய் தூங்குங்க. எனக்கெல்லாம் இப்படி படுத்தா தூக்கம் வராது பக்கலையெல்லாம்.
சரி சரி, அங்கேயும் இங்கேயும் போய் சுத்திட்டு கிடக்காத. எங்க ராமாயி வீட்டுக்கா போற?
இல்லத்த, அங்கங்க நான் போறேன். அவளே இந்த பக்கம் வந்துருவா. நான் அங்கே போய் என்ன பண்ண போறேன்? அதான் அழகி வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். அவளை பார்த்து ரெண்டு நாள் ஆச்சா. சரி போய் பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் பால் கறந்தது வாங்கிட்டு வரேன். பையன் பள்ளிக்கூடத்துல இருந்து வரக்குள்ள வரேன். சரியாத்தா?
ஆ சரி போயிட்டு வா. ஆமா, காளியம்மா இன்னைக்கு ஏதோ பத்திரிக்கை வைக்கிறதுக்கெல்லாம் போறேன்னு சொல்லிட்டு இருந்தா உங்ககிட்ட சொன்னாளா?
ஆ சொன்னாங்கத்த. அதான் நேற்று தான் ஏதோ கோயிலில் போய் பத்திரிக்கை வைக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க, ஃபோன் பண்ணாங்க. அதான் நீங்கள் தான் அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் போயிட்டு வான்னு சொன்னீங்களாமா? எங்கள் அண்ணனையும் அண்ணியும் மட்டும்.
ஆமாடி, குலதெய்வ கோயில பத்திரிக்கை வச்சு பூசை பண்றதுக்கு எதுக்கு எல்லாரும் போயிட்டு? சரி அதான் உன் அண்ணன் அண்ணியை மட்டும் போயிட்டு வர சொன்னேன். இன்னைக்கு ஏதோ இங்க வெளியூருக்கெல்லாம் போய் பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. சரி அதான் கேட்டேன் உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்களான்னு.
இல்லத்தா, நேற்று தான் சொன்னாங்க. இன்னைக்கெல்லாம் ஒன்றும் கூப்பிடல. வெளியூருக்கெல்லாம் எங்கே அண்ணன் இப்போ வேலையை விட்டுட்டாலும் போக மாட்டார். ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்கிற அன்னைக்கு தான் போவாருன்னு நினைக்கிறேன். சரி, எங்கள் அண்ணி வீட்டுக்கு தானே போகிறேன், அப்படியே கேட்டுட்டு வரேன் எப்போ போகிறாங்க எங்கேன்னு. சரியாத்தா?
அது ஊர் பக்கம் போனோமா உங்க அண்ணன் இங்க யாரையாவது மறந்துடுவா பத்திரிக்கை வைக்கிறதுக்கு. அவன் உன்னை விட அவன் கூறு கட்டவனா இருக்கிறான், என்ன பண்றது? அதான் சரி காளியம்மா கிட்ட தான் தெளிவா எல்லாம் சொல்லி விடணும், யார் யாருக்கு எப்படி கொடுக்கணும், அவங்களாம் எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்து சொல்லி விடணும். அப்பதான் போய் எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு வருவாங்க.
என்னத்தா எப்போ பார்த்தாலும் என்னையும் எங்கள் அண்ணனையும் ஏதோ கூறு கட்டவா அறிவு கட்டவனே திட்டிட்டு கிடக்குறீங்க.
ஆமாடி, உன்ற குடும்பமே அப்படிதான் இருக்கிறீங்க, அப்புறம் என்னத்த சொல்றது?
ஆ நாங்கள் மட்டுமா? நீங்களும் அதே குடும்பம்தான், அதை மறந்துட்டு பேசாதீங்க.
என்ன மாமாவே வந்துட்டாரு, நம்ம தோட்டத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகலாம்னு நினைச்சு அவரே வந்துட்டாராட்டு இருக்குது.
என்ன சீதா எங்க கிளம்பிட்டு இருக்கிறா?
உங்களுக்கு தான் மாமா தோட்டத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரலான்ட்டு இப்பதான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கூட எடுத்து கிளம்புனேன். பார்த்தா நீங்களே வந்து நிக்கிறீங்க.
அதான் நானே வந்தா வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன். ஏன் சீதா?
ஆமா, போறப்ப அப்படிதான் சொல்லிட்டு போறீங்க. எங்க வரீங்க? இந்த வாரமே சரியா மதியானம் வந்து சாப்பிடவே இல்லை. சரி அதனாலதான் ஒரு எட்டு நம்மளே போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் சரி அதான் எடுத்துட்டு கிளம்புனேன். சரி வாங்க மாமா, அதான் வந்துட்டீங்களா, அப்புறம் வீட்லயே சாப்பிடுங்க வாங்க. சரி நானும் அவ்வளோ தூரம் வரணுமேன்ட்டு யோசனை பண்ணிட்டே வந்தேன். சரி நல்லவேளை நீங்களே வந்துட்டீங்க.
ம் சரி சீதா, என்ன பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு அரை நேரம்னு சொன்னா வந்துட்டாங்களா?
ஆ இன்னும் வரல மாமா, வர நேரம் தான். சித்த நேரத்தில் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, உள்ள வாங்க, சாப்பிடுவீங்களாமா?
ஆ சரி சீதா, சரி எல்லாம் எடுத்து வை, கை கால் கழுவிட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா. ஐயோ மலர் வேற தோட்டத்துக்கு வரேன்னு சொன்னா நம்ம கூட. சரி நம்ம ஃபோன் பண்ணியே சொல்லிடலாம் மலர் கிட்ட. ஹலோ சொல்லுக்கா. மலர் அதான் தோட்டத்துக்கு போகலான்னு சொன்னீல சாப்பாடு எடுத்துட்டு. நானும் போட்டுட்டு இப்போதான் வீட்ல இருந்து கிளம்பல, அதுக்குள்ள மாமாவே வந்துட்டாரு மலரு. ஓ அப்படியாக்கா, சரிக்கா, மச்சான வீட்டுக்கு வந்துட்டாரா? சரிக்கா பரவாயில்ல விடுங்க. ஏன் நீ அப்புறம் தனியாவே தோட்டத்துக்கு போறியா என்ன? இல்லக்கா. சரி அப்ப நானும் போகல. இதான் பையன் காலேஜ்ல இருந்து வந்துட்டான்க்கா, அவங்ககிட்ட கொடுத்து விட்றேன், வண்டியில போற ரேட் கொடுத்துட்டு வந்துருவான் அதெல்லாம். ஓ அப்படியா, சரி சரி வந்துட்டாங்களா? இந்த சோனி மாயா இன்னும் வீட்டுக்கு வரலையா? ம் சரி, பையன் வந்துட்டானாப்பா? பூமாரி வந்தாச்சா? இல்லக்கா இன்னும் பூமாரி வரல, இவன் மட்டும்தான் வந்திருக்கிறான். அது இவன் காலையில காலேஜ் பஸ்ஸை விட்டுட்டானா, சரி அதனால அந்த வீட்டுல இருந்து ஒரு வண்டி தான் எடுத்துட்டு போனான் காலேஜுக்கு. அதனால அவன் முன்னாடியே வந்துட்டானாட்டு இருக்குது. இன்னும் பஸ் வரலையாட்டு இருக்குது. பஸ்ல தானே பிள்ளைங்க வந்துட்டு இருப்பாங்க, அவங்க வரக்கு இன்னும் சித்த நேரம் ஆகும்க்கா. இந்த பையன் மட்டும் தான் வந்திருக்கிறான். சரி அதனால தான் அவங்ககிட்ட சாப்பாடு கொடுத்து விட்டுறேன்.
ஆ சரி மலரே. சரி அப்புறம் கொடுத்து விட்டுட்டு பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறமா அப்புறம் வா, சரியா? சரி வைக்கட்டுமா? ஆ சரிக்கா. சரி ஏதோ பையனை வந்துட்டானாமா, அவங்ககிட்ட கொடுத்து விட்டுறானாமா. சரி நம்ம போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கலாம். இவர் வேறு கை கழுவிட்டு உள்ள போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னது, நமக்கு ஏதோ பாட்டு சவுண்டு மாதிரியே கேட்குது. என்னது, இந்த வீட்டுக்குள்ளதான் யாருமே இல்லையே. இது சும்மா தானே காலியாக தானே கிடக்குது. இங்கிருந்து சவுண்டு வருது.
டேய் தம்பி சுரேஷ், அத தோட்டத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாடா போய் அப்பாக்கு. சாப்பாடு தட்டி வச்சிருக்கிற பாரு, எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வா சாமி. என்னம்மா என்ன போக சொல்றீங்க? நானே இப்பதாம்மா டயர்டா வந்திருக்கிறேன். இப்பதான் காலேஜ்ல இருந்து வந்தேன். உள்ள நுழைஞ்சதுமே வேலை கொடுக்குறீங்க. என்னம்மா நீங்க நீங்களே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. ஏ நான் தாண்டா போலாம்னு நினைச்சேன். சரி அதுக்குள்ள சீதா பெரியமாவும் நான் வந்து போலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். சரிப்பா அவங்க அவருமா சோனியோட அப்பாவே வந்துட்டாராமா வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் நான் நீ ஒத்தையில போகணும்டா அவ்வளோ தூரம். அதே இப்போ நீ வந்துட்டில்ல, வண்டியில கொண்டு போய் ஒரு எட்டு குடிச்சிட்டு வந்துரு சாமி. என்னடா ஒரு வேலை சொன்னா செய்ய வேணுமா இது பண்ணிட்டு இருக்கிறேன்? அவன் கஷ்டப்பட்டு என்ற பையன் வெயில் வேகாத வெயிலையும் மழையிலையும் உங்களுக்காக பாடுபடுறான். அவனுக்கு இத்தனோண்டு சோறு கொடுத்துட்டு வரக்கு போட்டி போட்டுட்டு இருக்கிறீங்களா? கொண்டு போய் கொடுத்துட்டு வாடா போடா. ஸோ அந்த கிளவி வேற ஆரம்பிச்சிருச்சு. சரிம்மா நானே கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். எல்லாம் ரெடியாக தானே போட்டு வச்சிருக்கீங்க? சரி அப்பத்தா, அப்ப நான் மட்டும் போகல, நீங்களே கூட வரீங்களா தோட்டத்துக்கு? நானா நான் எதுக்குடா? வாங்க வாங்க, நான் சும்மா தனியா தானே வண்டியில போறேன், நீங்களும் வந்து பின்னாடி உட்காந்துக்காங்க. அப்படியே உங்க பையனுக்கு ஏதாவது சாப்பாடு பாசமா பரிமாறிட்டு வரலாம்ல, வாங்க வாங்க நீங்களும். ஐயோ இவன் என்ன நம்மளை கூப்பிடுறான்? என்னக்கே வெயில்ல போனாலே சார மாட்டேங்குது. நானே அப்படியே ஃபேனை ஸ்பீடா வச்சு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிற ஜன்னலில் திறந்து விட்டுட்டு என்ன போய் வெளியில வாங்குறான். ஐயோ என்னால முடியாதுப்பா. யார் அங்க போயிட்டு நம்ம வாட்டுக்கு சாப்பிட்டுட்டு கம்முன்னு ஃபேனை போட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம் டிவி போட்டுட்டு. இல்லடா பேராண்டி, நான் எதுக்குடா வந்துட்டு, நீ பாஸ் போயிட்டு வா சாமி. நான் எதுக்கு மதிய நேரத்துல அங்கெல்லாம் வந்துட்டு வேலை செய்யற பக்கம் அதெல்லாம் தொந்தரவா இருக்கு சாமி. நீயே போய் கொடுத்துட்டு வந்துடு ஒரு எட்டு போ. பாரு இந்த அப்பதான் தோட்டத்தை கூப்பிட்டது ஏதோ காரணம் சொல்றாங்க. சரி நம்ம போற வழியில ஏதாவது பசங்களை கூட்டிட்டு போலாம். சரி அப்பத்தா நானே போயிட்டு வரேன். சரி நீங்க வீட்லயே இருங்க. சரிம்மா இதுதானா இவ்வளவுதானா? இது மட்டும் தானா? வேற ஏதாவது இருக்கா? ஆ இவ்வளவுதான்டா. சரி பார்த்து கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு நீங்க. ஆ சரிம்மா. அப்புறம் வேலையெல்லாம் செய்யுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் லீவு தான், சரியா? தோட்டத்துக்கு அங்க போ இங்க போனாலும் சும்மா ஏதாவது வேலை சொல்லிட்டு இருக்காதீங்க. மூணு நாள் லீவு தான் எனக்கு. நான் வந்து இப்போ மட்டும் கொடுத்துட்டு நான் வந்துருவேன். எனக்கே ரொம்ப பசிக்குது. நானே பசியோட வந்தா சீக்கிரம் சாப்பிடுவோன்ட்டு வந்தது வேலை கொடுத்துட்டீங்க. சரிம்மா நான் அப்புறம் தோட்டத்துக்கு போயிட்டு அப்பா சாப்பாடு கொடுத்துட்டு வர்றேன். வந்தாச்சு சாப்பிட்டுக்கிறேன். ஆ சரி சாமி சரி, பார்த்து கொடுத்துட்டு வா. அம்மா என்ன இன்னும் பூ மாதிரி வரல? வருவா வருவாமா, பஸ் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால இனிதான் வருவா, கொஞ்ச நேரத்துல வந்துருவா.
சரி பேராண்டி, சரி பார்த்து பத்திரமா கொடுத்துட்டு வா போ. ஆ சரி அப்பத்தா. அத்தா வாங்கத்தா, நீங்களும் சாப்பிடுவீங்களாமா? ஆ சாப்பிடல சாப்பிடலாம் மலரே, பிள்ளைங்க வரட்டும் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். சரி சரியா, பிள்ளையும் வரட்டும், இவனும் அதுக்குள்ள சாப்பாடு கொடுத்துட்டு வரட்டும், அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். அவங்க வரும்போது வரட்டும், அவங்க வந்தது சாப்பிடவும் மாட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. நீங்க அது வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறீங்க, உங்களுக்கு எடுத்து வைக்கட்டுமா? வாங்க நீங்க வந்து சாப்பிடுங்க. சரி சரி, அப்புறம் ஒரு வாய் போட்டு வையே, இதான் வர்றேன். ஆ சரிங்க அத்தா. என்ன கால் இந்த கூட குடையுது? சரி பேத்தி வந்த காலு காய்ச்சி கொஞ்சம் எண்ணெய் போட்டு விட சொல்ல அப்புறமா. என் அழகி என்னடி வாங்கணும் உனக்கு இப்போ? ஏன் பக்கெட்டெல்லாம் ஒன்றுமே இல்லடி. அந்த ஆத்தாதான் ஏதோ ஒரு பக்கெட் வச்சிருந்தாங்களா, அது எனக்கே பிடிக்கல, ஒரு மாதிரியா இருக்குது பார்த்து அழுக்கு வைக்கிற மாதிரி. சரி அதுவும் ரெண்டு புது பக்கெட் வாங்கலாம்னு நினச்சேன். துணி துவைக்கிறதுக்கெல்லாம் பக்கெட் வேணும்டி. ஓ அப்படியா, சரி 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 அண்ணா, இந்த பக்கெட்டெல்லாம் என்ன விலைண்ணா?
எதுமா கேட்குறீங்க? எந்த பக்கெட்டு? இதில் பாரு, சின்ன சைஸில் இருக்குது, பெருசு இருக்குது, மூடி போட்டது இருக்குது, போடாது இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்கம்மா.
அண்ணா இங்கே வாங்க, நல்லா குவாலிட்டியாக கொடுங்க. விலை எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, நூறுரூவாய்க்கு மேலே இருந்தாலும் பரவாயில்ல. சரியா? நல்லா துணி துவைக்கிற மாதிரி இருக்கணும், வெயிலுக்கு மழைக்கு நல்லா இருக்கணும், நல்லா நான் நிறைய நாள் வரணும், அந்த மாதிரி பார்த்துடுங்க.
ஏம்மா நூறுரூவாய்க்கு கேட்குறியேம்மா அநியாயத்துக்கு? ஒரு சாதாரண பக்கெட் விலையே முந்நூறுரூவாம்மா. நீ என்னம்மா நூறுரூவாய்க்கு கேட்குற? அதெல்லாம் வராதுமா நம்மக்கிட்ட.
என்ன நான் பொசுக்குன்னு இப்படி பேசுறீங்க? நாங்கள் எப்போ உங்ககிட்ட தானே வாங்கிட்டு இருக்கிறோம், என்ன இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் வரும் வரும், பார்த்து எடுங்க. அதெல்லாம் உள்ளதான் வச்சிருப்பீங்க, எடுத்து காமிங்க.
அம்மா இங்கே பாருங்க, இந்த பக்கெட்டோட விலையே முந்நூறுரூவாம்மா. சரியா? நான் வேணா ஐம்பது ரூபா குறைச்சிட்டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். நம்மக்கிட்ட சும்மா ரேட்டெல்லாம் பேசாதீங்கம்மா. ஒரே விலைதாம்மா. எடுக்கணுன்னா எடுங்க, இல்லாட்டி ஆளை விடுங்க. நான் அடுத்த தெருவுக்கு போகிறேன்.
இல்லை நான் அதெல்லாம் நான் கொடுக்குறேன், நீங்கள் பக்கெட் மட்டும் காட்டுங்க. எனக்கு ஒரு ரெண்டு பக்கெட் வேணும்ண்ணா.
ஆ சரிம்மா.
ஏ நிலா, அங்கே பாருடி, சின்ன பிள்ளை நம்ம மாதிரி வந்துட்டு இருக்கிறா. அடா ஆமா, சின்ன பிள்ளை, அடியே சின்ன பிள்ளை, என்ன கூப்பிட கூப்பிட பேச மாட்டேங்கிறா? அடியே சின்ன பிள்ளை, அடியே ஏ சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை, என்ன இவன் நடந்து வந்துட்டே தூங்கிட்டு இருக்கிறா? அடியே சின்ன பிள்ளை.
ஆ நிலா, நீயா?
ஆமாடி நான் தான். இது என்னடி ரோட்டு இப்படி என்னமோ தலையை தொங்க போட்டுட்டு வந்துட்டு இருக்கிற? உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கிற, நீ பாட்டுக்கு எதுவுமே பேசாம அப்படியே போயிட்டே இருக்கிற, என்னடி ஆச்சு சின்ன பிள்ளை?
அது வந்துடி நிலா, அது வந்து நான் ஒன்று பார்த்தேன்டி இப்போ வர்ற வழியில, தெரியுமா? அது பார்த்து அப்படியே நடு நடுங்கி போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். எங்கள் அத்தா அப்பவே சொன்னாங்க, மதியான நேரம் போகாத விட்டு விட்டுன்னு. நான் கேட்டேனா?
என் அழகி, இவ ஏதாவது பேசுறது உனக்கு புரியுதா இல்லையா? எனக்கு ஒன்றும் தெரியல நிலா, வேணுமோ வளரிட்டு கிடக்குற எப்பவும் போல. சரி விடு, வா நம்ம பக்கெட் பார்க்கலாம். சரி நான் இந்த பச்சை கலர் பக்கெட் ஒன்று எடுத்துக்கிறேன், அப்புறம் இன்னொரு மூடி போட்ட பக்கெட் இருந்தால் எடுங்கண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.